Thinamurasu பத்திரிகையில் வெளியாகிய அந்த பத்திரிகையின் ஸ்தாபக ஆசிரியர் அற்புதனினால் எழுதப்பட்ட அரசியல் தொடர் இது. சுற்றி வளைப்பு. யாழ் நகரை கைப்பற்றுவதற்காக கிட்டத்தட்ட பதினாறு நாட்கள் இந்திய படை போரிட வேண்டியிருந்தது. யாழ் நகர் இந்திய படையின் கையில் வீழ்ந்த பின்னரும் புலிகள் நகருக்குள்ளும் வெளியேயும் நடமாடித் திரிந்தனர். புலிகளின் அணிகள் சில தலைமையோடு தொடர்புகள் துண்டிக்கப்பட்ட நிலையில் இருந்தன. தலைமையுடன் தொடர்பு கொள்ளும் வரை தங்களை பாதுகாத்துக் கொள்வதே அந்த பிரிவுகளின் நோக்கமாக இருந்தது. நவாலி, மானிப்பாய் பகுதிகளில் புலிகள் இயக்க உறுப்பினர்கள் பலர் மறைந்திருந்தனர். யாழ் நகரின் கடற்கரை பகுதிக்கு அருகிலுள்ள கௌதாரிமுனை, மன்னித்தலை என்னும் பகுதிகளிலும் பல உறுப்பினர்கள் சென்று மறைந்திருந்தனர். புலிகள் இயக்க முக்கியஸ்தர்களில் ஒருவரும் புலிகள் இயக்க மட்டக்களப்பு மாவட்ட தளபதியாக இருந்தவருமான அருணாவும் அவரது குழுவினரும் யாழ்ப்பாணத்தில் சுண்டுக்குழியிலுள்ள வீடொன்றில் மறைந்திருந்தனர். சுண்டுக்குழியில் குருசோ வீதிக்கு அருகில் அந்த வீடு இருந்தது. முழுவதும் கட்டி முடிக்கப்படாத வீடு அது. அங்கு இருந்தால் யாருக்கும் சந்தேகம் வராது என்றுதான் அருணா குழுவினர் அங்கு தங்கியிருந்தனர். பொதுமக்கள் மத்தியிலிருந்து யாரோ ஒருவர் அந்த தகவலை இந்திய படையினருக்கு தெரிவித்து விட்டார். யார் அந்த அருணா என்று விசாரித்தனர் இந்திய படையினர். இலங்கை அரசுடன் நடைபெற்ற கைதிகள் பரிமாற்றத்தின் போது விடுதலையானவர், புலிகளின் தளபதிகளில் ஒருவர் என்று தெரிவிக்கப்பட்டது. அது போதாதா, ஒரு படைப்பிரிவே புறப்பட்டுச் சென்று அருணா இருந்த வீட்டை முற்றுகையிட்டது. மறைந்திருந்த வீட்டில் உறங்கிவிட்டு காலையில் எழுந்து வெளியே வந்தபோதுதான் அருணாவும் குழுவினரும் சுற்றி வளைக்கப்பட்டிருப்பதை அறிந்து கொண்டனர். படையினரை கண்டதும் அருகிலுள்ள மதில் ஒன்றின் மீது தாவி பாய்ந்தார் அருணா. இந்திய படையினர் சற்று அயர்ந்திருந்தால் அருணா தப்பியிருப்பார். அருணா பாய்ந்தபோது இந்திய படையினர் சுட்டனர். அருணா அப்படியே சாய்ந்தார். அவருடன் வந்தவர்களில் இரண்டு பேரும் இந்திய படையினரின் துப்பாக்கி வேட்டுக்களுக்கு பலியானார்கள். கிட்டு மீது மாத்தையா குழுவினர் கைக்குண்டு வீசினர். அப்போது புலிகளின் காவலில் இருந்த ஏனைய இயக்க உறுப்பினர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கந்தன்கருணை படுகொலை என்று அழைக்கப்படும் அக்கொலை வேட்டையை மேற்கொண்டவர் அருணா என்று முன்னர் இந்த தொடரில் குறிப்பிடப்பட்டிருந்தது அல்லவா? அந்த அருணாதான் சுண்டுக்குழி சுற்றி வளைப்பில் பலியானார். புகையிரத நிலைய பயங்கரம். யாழ் புகையிரத நிலையத்திலும் அகதிகள் தங்கியிருந்தனர். யாழ்ப்பாணம், குருநகர் மற்றும் சின்னக்கடை பகுதிகளை நோக்கி இந்திய படையினர் செல் வீச்சுக்களை சரமாரியாக மேற்கொண்டனர். அதனால் அப்பகுதியில் இருந்தவர்கள் வீடுகளை விட்டு வெளியேறி புகையிரத நிலையத்துக்குள் தஞ்சமடைந்தனர். சுமார் அறுநூறு பேர் வரை புகையிரத நிலையத்தில் தங்கியிருந்தனர். யாழ் புகையிரத நிலைய பகுதியில் புலிகளும் ஆயுதங்களுடன் நடமாடினார்கள். புகையிரத பாதை வழியாக இந்திய படையினர் முன்னேறிச் சென்றனர். ரயில் பெட்டிகளின் மறைவிலிருந்து கொண்டு புலிகள் தாக்குதல் நடத்தினார்கள்.
ஏற்கனவே காங்கேசன்துறையிலிருந்து ரயில் பாதை வழியாக இந்திய படையினர் கொக்குவில் வரை முன்னேறி பரா கொமாண்டோக்களை மீட்டிருந்தனர் அல்லவா? அதனால் யாழ் நகருக்குள்ளும் புகையிரத பாதை வழியாக படைகள் முன்னேறலாம் என்று புலிகள் எதிர்பார்த்தனர். எனவே ரயில் பாதை ஓரங்களில் கன்னிவெடிகளை புதைத்து வைத்திருந்தனர். ரயில் பாதை வழியாக முன்னேறிய படையினர் கன்னிவெடியில் சிக்கிக் கொண்டனர். கன்னிவெடி வெடித்த சத்தமும் துப்பாக்கிச் சூட்டுச் சத்தங்களும் ரயில் நிலையத்தில் தஞ்சம் புகுந்திருந்த அகதிகளுக்கு தெளிவாக கேட்டன. கன்னிவெடி தாக்குதலில் படையினர் சிலர் பலியானதும் அவர்கள் பின்னால் வந்த படையினர் கடுங்கோபமடைந்தனர். புலிகள் அப்பகுதியில் பெருமளவாக நிலை கொண்டிருப்பதாக நினைத்தனர். ரயில் பெட்டிகளின் மறைவுகளுக்குள் பதுங்கிக் கொண்டு புலிகளின் துப்பாக்கிகள் முழங்கிக் கொண்டிருந்தன. உண்மையில் புலிகளை பொறுத்தவரையில் பதினைந்து இருபது பேர்தான் தாக்குதல் நடத்தி கொண்டிருந்தனர். இந்திய படையினருக்கு அது தெரிய நியாயமில்லை. நூற்றுக்கணக்கிலான புலிகள்தான் திரண்டு வந்து தாக்குதல் நடத்துவதாக நினைத்தனர். உடனடியாக ஷெல் தாக்குதலை ஆரம்பித்தனர் இந்திய படையினர். ரயில் நிலையம் மீதும் செல்கள் விழுந்தன. ரயில் நிலையத்தின் அருகிலுள்ள வீடுகளும் செல்களால் நாசமாகின. ரயில் நிலையத்துக்குள் இருந்த சுரங்கப்பாதைக்குள் அகதிகள் பலர் ஓடிச் சென்று பதுங்கிக் கொண்டனர். ரயில் நிலையத்துக்குள் விழுந்த முதலாவது செல் ஒரு தாயையும் மகளையும் பலியெடுத்தது. அதே நேரம் ரயில் கடவை அருகில் நின்றிருந்த இந்திய படையினர் மீது புலிகள் தாக்குதல் நடத்தினார்கள். அத்தாக்குதலில் இந்திய படையினர் சிலர் கொல்லப்பட்டனர். திடீர் தாக்குதல் நடத்திவிட்டு புலிகள் பாய்ந்து சென்று விட்டனர். இந்திய படையினர் பதிலடியாக செல் தாக்குதலை உக்கிரமாக்கினர். ரயில் நிலையத்தை நோக்கி சரமாரியாக சுட்டபடியே படைகள் முன்னேறின. அவலக்குரல். படையினர் சுட்டுக்கொண்டே முன்னேறி வருவதைக் கண்ட அகதிகள் அவலக்குரல் எழுப்பினர். தொடர்ந்து சுட்டுக்கொண்டே முன்னேறினார்கள் படையினர். ஐயோ ஐயோ என்று கதறியபடியே ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் தப்பியோடத் தொடங்கினார்கள். கல்லோயா அபிவிருத்தி சபையில் பணியாற்றிய முத்துத்தம்பி சாமுவேல் என்பவரும் ரயில் நிலைய முகாமில் இருந்து உயிர் தப்பியவர்களுள் ஒருவர். பின்னர் முறிந்தபனை என்னும் நூல் ஆசிரியர்களுக்கு அவர் சொன்ன தகவல் கீழே வருகிறது. இருபத்தி இரண்டாம் தேதி காலையில் சற்றே அமைதி நிலவியது. ஆனால் பின்னேரம் பலத்த ஷெல் தாக்குதல் ஆரம்பமாகிவிட்டன. பிற்பகல் மூன்று முப்பது மணியளவில் நாங்களும் அங்கு போய்ச் சேர்ந்தோம். திடீரென பருத்தித்துறை வீதியிலிருந்து ரயில் பாதை வழியாக புகையிரத நிலையம் நோக்கி இந்திய படை முன்னேறி வந்தது. அவர்கள் எங்களை நோக்கி சரமாரியாக சுட ஆரம்பித்தனர். ஈவிரக்கமில்லாமல் அவர்கள் எல்லாவற்றின் மீதும் சுட்டுத் தள்ளினார்கள். அகதிகள் பயத்தில் சிதறியோடினார்கள். கிட்டத்தட்ட முப்பது முதல் நாற்பது சடலங்கள் வரை எங்கும் பரவி கிடந்தன. இரண்டு தோட்டாக்கள் என் தலையின் இரு மருங்கிலும் விற்றென்று சீறி பாய்ந்து சென்றன. எனது மனைவிக்கு வயிற்றில் அடிபட்டு ரத்தம் பெருகியோடியது. எனக்கும் காலில் அடிபட்டது. நல்ல வேளையாக துப்பாக்கிச் சூடு நின்றுவிட்டது. அது கடவுளின் கிருபையாக இருக்கலாம். என் மனைவி இறந்து போனாள். என் மனைவியின் உடலை அன்றிரவு கொண்டு செல்ல முடியவில்லை என்று தன் சோகக் கதையை சொல்லியிருக்கிறார் சாமுவேல். அப்போது அவருக்கு வயது அறுபத்தி ஒன்பது. சாவகச்சேரியில் விபரீதம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சாவகச்சேரி சந்தையில் மக்கள் கூடியிருந்தனர். பொருட்களை வாங்கிக் கொண்டு போய்விடும் அவசரம். எப்போது ஊரடங்கு வரும், எப்போது முடியும், எப்போது மறுபடி கடைகள் திறக்கும் என்பதெல்லாம் நிச்சயமாக தெரியாத நிலை. திடீரென்று சந்தைக்கு மேலே இந்திய படையினரின் ஹெலியொன்று வட்டமிட்டு அப்பகுதியை நோட்டமிட்டது. புலிகளின் வாகனம் ஒன்று தெருவில் சென்று கொண்டிருப்பதை ஹெலி கவனித்து விட்டது. அது பின்புறம் கூரையில்லாத பிக்கப் ரக வாகனம். பின்புறத்தில் கலிபர் ஐம்பது ரக துப்பாக்கி பொருத்தப்பட்டிருந்தது. ஹெலி தாள பறந்து வந்தால் அதனை தாக்க முடியும். ஹெலிகாப்டர் அந்த வாகனத்தின் மீது தாக்குதல் நடத்தவில்லை. நோட்டமிட்டு கொண்டு பறந்து மறைந்து விட்டது. அதன் பின்னர் சுமார் ஒரு மணித்தியாலத்தின் பின்னர் மீண்டும் அதே ஹெலிகாப்டர் சாவச்சேரி சந்தையின் மேலாக பறந்து தாக்குதல் நடத்தியது. அப்போது அப்பகுதியில் புலிகளின் நடமாட்டமோ வாகனங்களோ கிடையாது. மக்கள்தான் சந்தையில் கூடியிருந்தனர். திடீரென்று ஹெலியிலிருந்து சந்தையை நோக்கி ஷெல்கள் ஏவப்பட்டன. மக்கள் சிதறியோடினார்கள். கட்டிடங்களுக்குள் சென்று பதுங்கிக் கொண்டனர். ஹெலி பறந்து சென்று விட்டது. செல் சத்தங்கள் ஓய்ந்து விட்டன. மரண ஓலங்கள் மட்டும் ஓயவில்லை. சுமார் முப்பத்தைந்து பேர் வரை ஹெலி தாக்குதலில் பலியானார்கள். இந்திய பத்திரிகைகள் கண்டனம். இந்திய படையின் நடவடிக்கைகள் தொடர்பான செய்திகளை இந்திய பத்திரிகைகள் பல உடனுக்குடன் வெளியிட்டன. இந்தியாவின் பிரபல ஆங்கில சஞ்சிகையான இந்தியா டுடே நவம்பர் பதினைந்தாம் தேதிக்குரிய தனது வெளியீட்டில் இந்திய படை நடவடிக்கைகளை விமர்சன கண்ணோட்டத்தில் தெரியப்படுத்தியது. தனது கட்டுரைக்கு இந்தியா டுடே சூட்டியிருந்த தலைப்பு இதுதான்: இரத்தக் கறை படிந்த ஒப்பந்தம். இந்தியா டுடே வெளியிட்டிருந்த அந்த கட்டுரையிலிருந்து சில பகுதிகளை கீழே தருகிறேன். புலிகளின் பலத்தை பற்றியும் அவர்களிடமிருந்த ஆயுதங்கள் பற்றியும் இந்திய படையினர் தப்பு கணக்கு போட்டிருந்தனர். யாழ் நகரை நோக்கி செல்லும் ஒவ்வொரு பாதையிலும் கன்னிவெடிகள் புதைக்கப்பட்டிருந்தன. தெருக்களின் நடுவே குழியில் வெடிமருந்துகள் நிரப்பிய பீப்பாய்கள் புதைக்கப்பட்டிருந்தன. பொறிவெடிகளும் பரவலாக காணப்பட்டன. ஒரு கிலோமீட்டர் தொலைவிலிருந்து இயக்கக்கூடிய வகையில் பொறிவெடிகள் வைக்கப்பட்டிருந்தன. புலிகளிடமிருந்த நவீன ஆயுதங்களும் இந்திய படைக்கு அபாயம் ஏற்படுத்தின. புலிகளின் தாக்குதலால் ஐந்து கெலிகள் சேதமாகிவிட்டன. பிரமாதமாக பிரச்சாரம் செய்யப்பட்டது போல புலிகள் போதுமான அளவு ஆயுதங்களை ஒப்படைக்கவில்லை. பெருவாரியான ஆயுதங்களை யாழ் குடாநாடெங்கும் பாதுகாப்பாக புலிகள் வைத்திருந்தனர். கட்டிடங்களில் புலிகள் பொறிவெடிகளை வைத்திருந்தனர். அவற்றை தூரத்தில் இருந்து இயக்கினர். வீதி வழியாக தொடராகச் சென்ற இந்திய படையினர் இருபத்தி ஒன்பது பேர் பொறிவெடி தாக்குதலால் பலியாகினர். அதே அளவு தொகையினர் படுகாயமடைந்தனர். இதன் காரணமாக இப்பகுதிகளில் பயன்படுத்த டி எழுபத்தி இரண்டு ரக டாங்கிகளை அனுப்பி வைக்குமாறு கூறப்பட்டது.
இரண்டாயிரம் அடிக்கு கீழே புலிகளின் தாக்குதல்களுக்கு ஈடுகொடுப்பதற்காக எம் இருபத்தி நான்கு ரக குண்டு துளைக்காத உருக்கு கவசம் போர்த்திய கெலிகள் அனுப்பப்பட்டன. கேரளா யுத்தத்தில் பயன்படுத்துவதற்கேற்ற ஏ கே நாற்பத்தி நான்கு ரக துப்பாக்கிகள், டாங்கி எதிர்ப்பு ஆயுதமான ஆர்பிஜி, அறுபது மில்லிமீட்டர் செல்களை வீசக்கூடிய மோட்டார்கள் போன்றவை புலிகளிடம் ஏராளமாக இருந்தன. தென்பிராந்திய கட்டளை பீடத்தின் துணைப்பிரிவு கட்டளை தளபதியான பிரிகேடியர் குல்வந்த் சிங் பின்வருமாறு கூறுகிறார். இலக்குகளை குறிபார்த்து சுடுவதில் அவர்கள் அவ்வளவு தேர்ச்சி பெற்றிருக்காத போதும் உண்மையில் வேங்கைகளைப் போலவே போரிடுகின்றனர். அதேபோன்று மார்த்தா படைப்பிரிவைச் சேர்ந்த தளபதி ஒருவர் கூறுகையில், நாங்கள் எதிர்கொண்டு போரிடுவோர் பெரும்பாலும் சிறுவர்களே. இருப்பினும் அவர்களிடம் ஏராளமான ஆயுதங்கள் இருக்கின்றன. மழை பொழிவது போல சுட்டுக் கொண்டே இருக்கிறார்கள் என்று தெரிவித்திருந்தார். யாழ்ப்பாணத்தில் உள்ள ஒரு வீட்டில் உயர் அதிகாரியொருவர் தேடுதலில் ஈடுபட்டிருக்கிறார். அந்த வீட்டில் ஒரே ஒரு இளம்பெண் மட்டும் இருந்தார். தேடுதலை முடித்துக்கொண்டு அந்த உயர் அதிகாரி திரும்பிய போது ஒரு துப்பாக்கி குண்டு அவருடைய முதுகை துளைத்தது. பத்து வயதுக்கு மேற்பட்ட ஆணோ பெண்ணோ எவரையும் நம்ப முடியவில்லை. சிறு பெண்கள் தங்கள் உடைகளுக்குள் துப்பாக்கிகளை மறைத்து வந்து சந்தர் சந்தர்ப்பம் பார்த்து சுட்டுவிட்டு ஓடுகின்றனர். இவ்வாறு மெட்ராஸ் ரெஜிமெண்டைச் சேர்ந்த சிப்பாயான கோவிந்தன் தெரிவித்திருந்தார். நாற்பத்தி ஓராவது இன்ஃபென்ட்ரி படைப்பிரிவைச் சேர்ந்த பிரிகேடியர் மஞ்சித் சிங் பின்வருமாறு கூறுகிறார். அவர்கள் நன்கு உற்சாகமூட்டப்பட்டவர்களாக போரிடுகின்றனர். ஆனால் நாங்களோ ஒரு கையை பின்புறமாக கட்டிக்கொண்டு மற்றொரு கையினால் மட்டும் போரிட வேண்டியுள்ளது. கட்டிடங்களையும் பொதுமக்களையும் பாதுகாக்க வேண்டும் என்பது எமக்கான கட்டளை என்று தெரிவித்திருந்தார். மாத்தியா நிபந்தனை. பாக்கு நீரிணையில் கடற்படை கண்காணிப்புகளையும் கடந்து தமிழ்நாட்டுக்கு புலிகளின் படகுகள் சென்று திரும்புகின்றன. இந்தியா டுடேக்கு பிரபாகரனும் மாத்தையாவும் பேட்டி அளிக்கும் போது, எமது கைவசம் போதுமான அளவுக்கு வெடிமருந்துகள் உள்ளன, ஆயுதங்கள் தான் போதாது. ஆனால் எமது விநியோக பாதைகளை துண்டித்து விட்டதாக அமைதிப்படை கருதுவது வெறும் கற்பனை என்றனர். அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா டுடே சஞ்சிகைக்கு மாத்தையா அளித்த பேட்டியில் போர் நிறுத்தம் தொடர்பாக மூன்று நிபந்தனைகளை கூறியுள்ளார். ஒன்று, இந்திய படையினர் உடனடியாக போர் நிறுத்த அறிவிப்பை வெளியிட வேண்டும். இரண்டு, அக்டோபர் பத்தாம் தேதிக்கு முன்னர் தாம் நிலை கொண்டிருந்த இடங்களுக்கு இந்திய படை திரும்பிச் செல்ல வேண்டும். மூன்று, போர் நிறுத்தம் செய்யப்பட்ட பின்னரே ஆயுதங்கள் ஒப்படைப்பது தொடர்பான பேச்சுவார்த்தையில் ஈடுபட முடியும். இவைதான் அந்த நிபந்தனைகள். நிவாரண நடவடிக்கைகள்.
யாழ்ப்பாணத்தில் உள்ள மக்களை தம்வசமாக்கும் பொருட்டு இந்திய அரசாங்கம் உணவு மற்றும் அத்தியாவசிய பொருட்களை கொண்டு சென்று குவித்தது. உடைந்து தகர்ந்த கட்டிடங்களை கட்டியெழுப்ப துரித நடவடிக்கை மேற்கொள்ளப்பட இருக்கிறது. இதன் மூலம் ஆயிரக்கணக்கானோருக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கலாம். அரச மருத்துவமனையை செப்பனிடவும் இயங்க வைக்கவும் வைத்தியர்களும் தாதிமாரும் யாழ்ப்பாணம் கொண்டு வரப்பட்டனர். தெருக்களை திருத்த பொறியியலாளர்களும் யாழ்ப்பாணம் அழைத்துச் செல்லப்பட்டனர். இவற்றின் மூலமாக இடைக்கால நிர்வாகம் இயங்க வாய்ப்பு கிட்டும். போலீஸ் படையொன்றை உருவாக்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த நடவடிக்கைகளில் வெற்றி தோல்வி ஆபரேஷன் பவான் நடவடிக்கையின் போது உயிரிழந்த பாதிக்கப்பட்ட மக்களின் தொகையை வைத்தே தீர்மானிக்கப்படும். யாழ்ப்பாணத்தில் இருநூறு அப்பாவிகள் கொல்லப்பட்டனர். பல கட்டிடங்கள் இந்திய படையினரால் நிர்மூலமாக்கப்பட்டன. யாழ் மருத்துவமனை தாக்குதலுக்கு உள்ளானது என்று புலிகள் கூறுகின்றனர். யாழ் கத்தோலிக்க ஆலயம் பொதுமக்களின் இழப்பை நூறு என்று கூறியது. யுத்தம் தொடங்கும் போது யாழ்ப்பாணத்தில் இருக்கும் சந்தர்ப்பம் கிடைத்த வெளிநாட்டு செய்தியாளர்கள் பல கதைகளை கூறுகின்றனர். தங்களின் ஒரு படைவீரன் தாக்கப்பட்டு வீழ்ந்தால் இந்திய படையினர் பொதுமக்கள் மீது ஈவிரக்கமில்லாமல் தாக்குதல் நடத்தியதையும் பல தமிழ் பெண்களை பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கியதையும் குறிப்பிடுகின்றனர். இதனால் மக்கள் ஐபிகேஎஃப் என்பதை இன்னசென்ட் பீப்புள் கில்லிங் ஃபோர்ஸ், அதாவது அப்பாவி மக்களை கொல்லும் படை என்று வர்ணிக்கின்றனர். இதுதான் இந்தியா டுடே சஞ்சிகையில் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இந்தியா டுடே வெளியிட்டிருந்த அந்த கட்டுரையில் சில மிகைப்படுத்தல்களும் இருக்கின்றன என்பதை மறுப்பதற்கில்லை.
இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக அற்புதனின் எழுத்துக்களை ரசிப்பதற்கும் ஈழத்தமிழ் அரசியலின் ஒரு பகுதியினை அறிந்து கொள்வதற்கும் உதவியாக இருக்கும். அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.